நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் HFல ஒரு சினை மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு நல்லா சூப்பரான குவாலிட்டியில் நல்ல மொட்டை டைப்பில் அருமையான மாடுங்க. மாடு வந்து மூன்றாம் ஈத்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. என்ன கண்ணு போடுறதுக்கு ஒரு வார காலம் எடுத்துக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. மாட்டுக்கு சுழித்த வரலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடுங்க. நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்கனால எல்லா கிளைமேட்டும் கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும். இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்தவரையிலும் ஒரு 5 லிட்டர் வரலையும் கறவை திறன் கொண்ட மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வச்சிருக்காங்க. மடி செட்டு அருமையாக எடுத்துருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்கனால இன்னும் நல்லா மடி எடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வச்சிருக்காங்க. நல்லா கருங்காம்பல மாடு நல்லா ஜம்முன்னு இருக்குதுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதியோட பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வச்சிருக்காங்க. இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறை எடுத்து வையம்பட்டிங்கிற கிராமத்தில் இருக்குது. நல்ல சைனிங்கான மாடுங்க. தண்ணி தவளை நல்லா அருமையாக எடுத்துக்கூடிய மாடு. மடி கூச்சல்லாத மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்க, தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதா இல்லைனா கூட அவரோட கான்டாக்ட் பண்ணுங்க. இதனோட விற்பனை விலையை பொறுத்தவரையிலும் ஒரு 68,000 சொல்லியிருக்காங்க. 68,000 சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. அனுசரிப்பு உண்டு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வச்சிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாங்க.